தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி, உள்துறை செயலாளர் அமுதா ஆகியோரிடையே ஆலோசனை நடைபெற்று வருகிறது. தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி, உள்துறை செயலாளர் அமுதா ஆகியோர் இருவரிடையே தற்போது ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா நம்மோடு இணைகிறார். லிபிகா, இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம் ஸ்ரீதர். சென்னை தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி உள்துறை அவருடன் உள்துறை செயலாளர் அமுதாவுடன் ஆலோசனை கூட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. போக்குவரத்து ஊழியர்களுடன் காவல்துறை மோதல் போக்கு தற்போது அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இன்று இந்த ஆலோசனை கூட்டமானது தற்போது உள்துறை செயலாளர் அமுதாவுடன் தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக நாகர்கோவிலில் இருந்து நாங்குநேரி நெல்லை வழியாக தூத்துக்குடிக்கு அரசு பேருந்து ஒன்று கடந்த வாரம் சென்றது. இதில் நாங்குநேரி நீதிமன்றம் முன்பு உள்ள நிறுத்தத்தில் இருந்து காவலர் ஒருவர் அந்த பேருந்தில் ஏறியுள்ளார். தொடர்ச்சியாக பேருந்தின் நடத்துனர் அந்த காவலரிடம் டிக்கெட் கேட்டபோது அந்த காவலர் டிக்கெட் எடுக்க மறுத்ததாக கூறப்பட்டது. இதை தொடர்ந்து அந்த வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து விசாரணையில் அந்த காவலர் பெயர் ஆறுமுக பாண்டியன் என்பது தெரிய வந்தது. தொடர்ச்சியாக இவர் சென்னை பரங்கிமலை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றி வருவதாகவும் கடந்த 20ஆம் தேதி உதவி ஆய்வாளர் லிங்கேஸ்வரன் தலைமையில் 8 காவலர்களுடன் ஆறுமுக பாண்டியம் புழல் சிறையில் இருந்து மதுரைக்கு 4 கைதிகளையும் பாளையங்கோட்டைக்கு சிறைக்கு 7 கைதிகளையும் கொண்டு சென்றிருந்தார். இந்த நிலையில் 21ஆம் தேதி அதிகாலையில் மதுரை சிறையிலும் பாளையங்கோட்டை சிறையிலும் கைதிகளை ஒப்படைத்துவிட்டு உதவி ஆய்வாளர் லிங்கேஸ்வருடன் வந்த காவலர்களிடம் தங்களது அடிப்படை தேவைகளை முடித்துவிட்டு 21ஆம் தேதி பகல் 12:30 மணிக்கு பாளையங்கோட்டை சிறையில் ஆஜராகும் கூறிய நிலையில் தொடர்ச்சியாக அவர் காவலர் ஆறுமுக பாண்டியன் நாங்குநேரியில் வசித்து வரும் தனது நண்பரை பார்க்க சென்றிருக்கிறார். இது தொடர்ந்து நாங்குநேரி சென்றுவிட்டு திரும்பி பாளையங்கோட்டை வருவதற்காக TNSTC அரசு பேருந்தில் ஏறியிருக்கிறார். தொடர்ச்சியாக பேருந்தின் நடத்துனர் பயணச்சீட்டு எடுக்க வேண்டும் என்று சீருடையில் இருந்த காவலர் ஆறுமுக பாண்டியனிடம் கேட்டதற்காக இருவருக்கிடையே வாக்குவாதமானது ஏற்பட்டது. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் தற்போது பதிவிடப்பட்டு தொடர்ச்சியாக அது பெரும் மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்திய சூழலில் தொடர்ந்து போக்குவரத்து ஊழியர்களுக்கும் காவலர்களுக்கும் மோதல் போன்ற வகையில் கருத்துக்கள் பகிரப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது தலைமைச் செயலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த மோதலை தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் போக்குவரத்து காவல்துறையினர் பேருந்து ஓட்டுநர்களுக்கு அபராதங்களை விதித்து வருகிறார். குறிப்பாக மே 23ஆம் தேதி மட்டும் நோ பார்க்கிங், ஓவர் ஸ்பீட் உள்ளிட்ட காரணங்களை கூறி சென்னை உட்பட பல்வேறு இடங்கள்ல சுமார் 22 அரசு பேருந்துகளுக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். இதே போல் இன்று அடுத்து 24ஆம் தேதி அன்று கூட ஈரோட்டில் ஒரு வழி பாதையில் வந்த 12 அரசு பேருந்துகளுக்கும் அபராதமானது விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதை தவிர பேருந்துகளில் நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிக பயணிகளை ஏற்றி செல்வதற்கும் அபராதம் விதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது.
இது போன்று இதற்கு முன்பு இதுவரை எதுவுமே இல்லாத அளவுக்கு அரசு பேருந்துகள் மீது தற்போது காவல்துறையினர் அபராத நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது தலைமைச் செயலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி உள்துறை செயலாளர் அமுதாவுடன் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆலோசனை கூட்டமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. வரலாற்றில் இதுவரை இல்லாத இது முதல் முறையாக காவல்துறைக்கும் அதே போன்று போக்குவரத்து துறைக்கும் இடையே இந்த மோதல் என்பது தற்போது வெடித்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு சமூக வலைதளங்களிலும் நெட்டிசன்கள் போட்டு போக்குவரத்து துறையும் காவல்துறையும் தற்போது இது பண்ணி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆலோசனை கூட்டமாகவே தற்போது பார்க்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி லிபிகா.